Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று இயேசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 88:1. என் இரட்சிப்பின் தேவனாகிய கர்த்தாவே, இரவும் பகலும் உம்மை நோக்கி கூப்பிடுவேன். ஆம் பிரியமான தேவச்சனமே, நம்மளை ரட்சிக்கிற தேவன் இயேசு கிறிஸ்து உங்க மத்தியில இருக்கிற தேவனாய் காணப்படுகிறார். அநேகரை நம்ம கூப்பிடுறோம், அநேகரை நம்ம நினைக்கிறோம். யாரும் நம்முடைய ஆபத்துல நமக்கு எந்த உதவியும் செய்யறது கிடையாது. நம்மளை பார்த்து பார்க்காம கடந்து போகிற எத்தனையோ நம்முடைய உறவுகளும் நம்முடைய நண்பர்களும் நம்ம கடந்து வந்திருக்கிறோம். இந்த வேளையில ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து இந்த நேரத்துல உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். இரவும் பகலும் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நீங்க எல்லா சூழ்நிலைகளும் நீங்க நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் உங்களை ரட்சிக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இங்க பக்தன் தாவீது அப்படிதான் சொல்றாருங்க, இரவும் பகலும் நான் உம்மையே நோக்கி பார்க்கிற ஆண்டவரே, என்னுடைய குறைகள், என்னுடைய கஷ்டங்கள், துயரங்கள், என்னுடைய பாரம், என்னுடைய அழுகை எல்லாவற்றையும் என் தேவன் நீங்க அறிந்திருக்கிறீங்க. எனக்கு உங்களால மாத்திரம்தான் ஆண்டவரே உதவி செய்ய முடியும் என்று பக்தன் தாவீது ராஜாவாய் காணப்பட்டாலும் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை நம்பி உறுதியாய் அந்த வார்த்தையை விசுவாசத்தோடு சொல்லும் பொழுது கர்த்தர் தாவீதோடு இருந்து ஆண்டவர் அவர் கேட்ட வார்த்தைகளுக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். ஆபத்து நேரத்துல ஆண்டவர் ஆசீர்வாதத்தை பெருகச் செய்தார். நன்மையான கேடகமாய் கர்த்தர் காணப்பட்டார். இன்றைக்கு நீங்க யாரை தேடி போயிருக்கிறீங்க? எந்த சூழ்நிலை நீங்க இருக்கிறீங்க? இன்னும் மனுஷர்களை நம்பி உங்களை ஏமாத்துறவர்களை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? வேண்டாம் பிரியமான தேவச்சனமே, கர்த்தர் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். நீ கவலைப்பட வேண்டாம் மகனே, மகளே, நீ அநேகரை நம்பி ஏமாந்தது போதும். அன்பு மகனே, மகளே, இந்த நேரத்துல உன்னோடு நான் பேசி கொண்டிருக்கிறேன். என்னை நோக்கி கூப்பிடு, இரவும் பகலும் என்னை நீ விசுவாசி, என்னை நீ நம்பிரு, உனக்காக நான் யாவையும் செய்து முடிப்பேன் என்று இயேசு கிறிஸ்து இந்த நேரத்துல இந்த ஆன்லைன்ல பார்த்து கொண்டிருக்கிற மகனே, மகளே, உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். எதை குறித்தும் கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க, கர்த்தரை கெட்டியா பிடிச்சு கொள்ளுங்க. இயேசு உங்களுக்கு கேடகமா இருந்து நீங்க கேட்கிற எல்லா ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து நடத்த வல்லவராய் காணப்படுகிறார். விசுவாசிங்க, நாம் ஜெபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல நேரத்திற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. பக்தன் தாவீது அப்பா ஜெபித்தது போல அப்பா, கேட்டது போல ஆண்டவரே, இரவும் பகலும் உம்மையே நோக்கி நான் கூப்பிடுவேன், நீங்க தான் என்னை ரட்சிக்க முடியும் என்று சொல்லி அப்பா ஜெபிக்கும் பொழுது அநேக ரட்சிப்பை கொடுத்து அநேக நன்மைகளை செய்து அநேக ஆபத்திலிருந்து காப்பாத்தின தேவன் இன்று உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருடைய சத்தத்தையும் கேட்டு ஆண்டவரே நீங்க பதில் கொடுத்து ரட்சிக்கும்படி இயேசுவின் நாமத்தினால கேட்கிறப்பா. அப்படியா உம்முடைய கிருபை தந்ததற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிள்ளைகள் எதிலெல்லாம் ஆண்டவரே ரட்சிப்பு காணலையோ, எதுக்கெல்லாம் ஏங்கி கொண்டிருக்கிறார்கள், எதுக்கெல்லாம் ஆண்டவரே தேவையோடு காத்திருக்கிறார்கள், அநேக மனுஷர்களை நம்பி ஏமாந்து இந்த நேரத்துல காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு விசுவாசமுள்ள பிள்ளைகள் உம்மையே நம்பி இந்த நேரத்துல இரவும் பகலும் உமக்கு ஸ்தோத்திரத்தோடு அவங்களுடைய விண்ணப்பங்களை வைக்கும் பொழுது கர்த்தாவே நீர் பதில் கொடுக்கிற தேவன். இதோ இப்பொழுதே கேட்டு செபித்து விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்க நல்ல பதிலை கொடுத்து ஆசீர்வதித்து உயர்த்தினதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. இந்த சிறிய ஜெபம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை காணட்டும், நன்மையும் கிருபையும் தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, ஆண்டவராகிய கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்க ஜெபிங்க, கர்த்தர் ஜெபத்தை கேட்பார். இரவும் பகலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தர் அதுல பிரியமா இருக்கிறார். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் செய்த நன்மைகளை கமெண்ட் பண்ணுங்க. Have a blessed day. Jesus with you. Jesus loves you. God bless you.